Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, சூப்பரான இந்த முருங்கைப்பூ வச்சு Chapathi எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை, இந்த முருங்கைப்பூவில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. பாருங்கள், இதுக்கு நான் ஒரு கப்பு முருங்கைப்பூ எடுத்து நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி ஒரு பவுலில் வச்சுருக்கேன். அதுக்கு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு 3 வரமிளகா, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். எடுத்து வச்சுருக்கிற பொட்டுக்கடலை, வரமிளகா, சீரகம், அது கூடவே இந்த முருங்கைப்பூ, அந்த முருங்கைப்பூவையும் சேர்த்துட்டு நல்லா தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துடலாங்க. இல்லை உங்களுக்கு கொரகொரப்பாக வேணால் நீங்கள் கொரகொரப்பாக கூட அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி அரைச்சி இருக்கும் போது நல்லா Chapathi வந்து உள்ளுக்குள்ளே அந்த பூ இருக்கிறது அவ்வளோ தெரியாது, ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்க வந்து என்ன இது அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டாங்க. நார்மலாக நம்ம சுடுற Chapathi மாதிரியே தான் இருக்கும். இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. ஒரு 1/2 கிலோ கோதுமை மாவு. இந்த கப்பில் நான் 2 கப் அளவுக்கு நான் எடுத்திருந்தேன். பாருங்கள், இது வானிலையில் நான் ஒரு 1/2 கிலோ கோதுமை மாவு நல்லா சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த முருங்கைப்பூ பேஸ்ட்டை வந்து சேர்த்திக்கோங்க. நீங்கள் தண்ணி பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. இப்போ இது மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுக்கணுங்க. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. இந்த மாவில் 1 டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்திருக்கேன். ஒரு கொஞ்சமாக ஒரு கொத்து கொத்தமல்லி தழையை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நல்லா Chapathi மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பிசைஞ்சு எடுத்துட்டேன். தண்ணி வந்து எனக்கு குறைவாக தான் செலவாச்சு. ஏன்னா நம்ம அரைச்சிருக்கிற பேஸ்ட்டு சேர்த்திருக்கோம், அதனால். பாருங்கள், இப்போ இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு இதை அப்படியே விட்டுருங்க. ரெஸ்ட்டில் இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்தால் போதும். அதுக்குள்ளே நம்ம சைட் டிஷ் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், சைட் டிஷ்ஷு சட்னி ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன். இதுக்கு இப்போ வந்து இந்த மாவு ஊறின மாவை எடுத்து நல்லா சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உருண்டைகள் பெருசாகவோ சின்னதாகவோ போட்டு எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து நார்மலாக நான் வந்து 1/2 கிலோ மாவில் 12 உருண்டைகள் அளவுக்கு நான் போட்டு எடுத்துக்குவேன். இப்போ அதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நான் எனக்கு 12 உருண்டைகள் கிடச்சிச்சு. 12 Chapathi ஈக்குவலாக 1/2 கிலோ மாவில் நான் 12 Chapathi வர அளவுக்கு நான் சுட்டு எடுத்துக்குவேன். இப்போ இந்த மாவை எடுத்துகிட்டு லைட்டாக வர மாவு, அதாவது மேல் மாவு வச்சு லைட்டாக தேய்ச்சி தேய்ச்சி நல்லா நெகட்டி விடுங்க. இந்த மாதிரி நெகட்டி எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே கூட டைரெக்டாக சுடலாம். நான் வந்து லைட்டாக இந்த மாதிரி எண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்திட்டு உள்ளுக்குள்ளே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி அதாவது பப்ஸு டைப்பில் நான் மடித்து எடுத்துக்கிறேன்.
உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்திக்கலாம், இல்லை நெய் சேர்த்திக்கலாம், பட்டர் சேர்த்திக்கலாம், அது உங்கள் விருப்பம், எப்படி வேணுமானாலும் சேர்த்திக்கலாம். நான் வந்து நெய் சேர்த்தலை, குழந்தைங்களுக்கு நல்லெண்ணெய் நல்லது, முருங்கைப்பூவும் அதே சமயம் நல்லது. அதனால் நான் வந்து இந்த மாதிரி நல்லெண்ணெய் சேர்த்து செய்கிறேங்க. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சிட்டு நான் வந்து எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி இந்த பக்கம் ஒரு மடி, அந்த பக்கம் ஒரு மடி இப்படி மடித்து மடித்து எடுத்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி எல்லாத்தையும் எடுத்து இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் இதே மாதிரி மடித்து எடுத்து வச்சுட்டேன். ஒன்றே ஒன்று மட்டும் எனக்காக சமோசா டைப்பில் மடித்து எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் நல்லா உப்பி புஸ்ஸுன்னு சூப்பராக இருக்கும். எனக்கு அது எப்போவுமே சமோசா டைப்பில் பிடிக்கும். அதுக்காக அதை ஒன்றே ஒன்று எனக்கு அவசரம் போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம தேய்ச்சி வச்ச மாவு வந்து லைட்டாக வர மாவு தொட்டு தொட்டு மறுபடியும் இதே மாதிரி நீங்கள் Chapathi எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாக இல்லாமல் தேய்ச்சி எடுத்துருங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சு நான் ஏற்கனவே ரொட்டி கல் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். அதில் வந்து இப்போ நம்ம தேய்ச்ச மாவை சேர்த்துட்டு நல்லா ஒரு 10 செகண்ட் போல் நல்லா வேக விட்டு மறுபடியும் திருப்பி போடுங்க. மறுபடியும் ஒரு 10 செகண்ட் போல் வேக விட்டு மறுபடியும் திருப்பி போட்டு நல்லா கொஞ்சம் வெந்து வரட்டும். ஒரு 2-3 தடவை நல்லா வேக விட்டு எடுங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹையில் இருக்க வேண்டாம், சீக்கிரமாக தீஞ்சி போன மாதிரி ஆகிடும். மாவு உள்ளுக்குள்ளே வந்து வேகாது. குழந்தைங்களுக்கு கொடுக்குற பொறுத்த வரைக்கும் நல்லா மாவு வந்து வேக வச்சு கொடுங்க. வேகலைன்னா வயிறு வலிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கொஞ்சம் நல்லா வேகட்டும். வயசானவங்களாக இருந்தாலும் அதே மாதிரி தான், நல்லா வெந்த பிறகு நம்ம கொஞ்சம் நடுத்தரமாக இருக்கிறவங்க எப்படி வேணாலும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எப்படியா இருந்தாலும் யாராக இருந்தாலும் கொஞ்சம் நல்லா வேக வச்சு வச்சு சாப்பிடுங்க. மாவோடு சாப்பிட வேண்டாம். பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் விட்டுருக்கேன், நிறைய அதிகமாக விடலை. நீங்கள் நெய் கூட சேர்த்திட்டு நீங்கள் சுட்டிங்கன்னா சூப்பராக நல்லா கம கமன்னு வாசம் இருக்கும். ஆனால் அதுக்கு ஈக்குவலானது தானே நல்லெண்ணெயும், அதனால் நான் நல்லெண்ணெய் சேர்த்திக்கிறேன். நான் குழந்தைங்களுக்கு நல்லெண்ணெய் கொடுக்கறதுனால எவ்வளோ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு தெரியும். அதனால் நான் நல்லெண்ணெய் சேர்த்திக்கிட்டு தான் நான் Chapathi சுட்டுறேன். ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க வர வரைக்கும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சு எடுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிங்கன்னா தான் நல்லா கருகாமல் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு செவ செவன்னு. இப்போ இதை அப்படியே எடுத்துட்டு நான் வந்து ஒரு ஹாட் பாக்ஸில் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஏன்னா நம்ம சுட்டு வெளியே வச்சோம்னா காஞ்சி போன மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து இப்படி ஒவ்வொன்றா சுட்டு எடுத்து ஹாட் பாக்ஸில் போட்டுடலாம். இப்போ அடுத்த மாவு போட்டுட்டு இதையும் அதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம தேய்ச்சி வச்சிருக்கிற மாவு எல்லாத்தையும் நம்ம சுட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நான் சுட்டு எடுத்து ஹாட் பாக்ஸில் சேர்த்திட்டேன். இப்போ ரெண்டு வந்து பிளேட்டில் சர்வ் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து நான் வந்து கடலத்தேங்காய் சட்னி செஞ்சுருக்கேன். இந்த Chapathi க்கு நீங்கள் வெறும் வாயிலே கூட சாப்பிட்லாம், இருந்தாலும் சைட் டிஷ்ஷாக நீங்கள் எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். நான் வந்து இன்றைக்கி சைட் டிஷ்ஷாக பொட்டுக்கடலை சட்னி, அதாவது தேங்காய் சட்னி கொஞ்சம் கொத்தமல்லி அதிகமாக சேர்த்து செஞ்சுருக்கேன். நல்லா அருமையாக இருந்தது. சாப்பிட்டு பார்த்தோம், அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
நீங்கள் ஒரு தடவை சமைச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே பிச்சு மெதுவாக லைட்டாக அங்கே பாருங்கள், ஓரத்தில் லைட்டாக உங்களுக்கு பிச்சு காட்டுறேன். அப்படியே நல்லா சாஃப்டாக பிக்கும் போதே நல்லா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உள்ளுக்குள்ளே லேயர் சூப்பராக இருக்குது. லைட்டாக சட்னி தொட்டு ஒரு வாய் சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுங்க. அப்போ தான் அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லைன்னா விரும்பி சாப்பிட மாட்டாங்க, வேண்டாம் அப்படின்றவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. அதனால் நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.